இந்த திருச்சி மண்ணிற்காக வேண்டி அகிலமெங்கிலும் சேவை செய்து பெருமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் மௌலானா மௌலவி மீரான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு திருச்சி யூசுஃபிகள் பேரவை சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சம்சாம் வாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். اللهم بارك على محمد وعلى آل محمد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அந்த அல்லாஹ்வின் பேரருளும் பெரும் கிருபையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. 10 நிமிடம் தரப்பட்டுள்ளதால் நேரடியாக என்னுடைய உரைக்கு வர விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய தாய் கல்லூரி வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபுக் கல்லூரியினுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் குப்ரா தாமத் பரக்காத்துஹும், நமக்கெல்லாம் துவா செய்வதற்காக வருகை தந்துள்ள யூசுஃபியாவுடைய முதல்வர் வாழும் இறைநேசர் ஹஜ்ரத் குப்ரா அவர்கள் உட்பட திருச்சி மாவட்ட, மாநகர, வட்டார மற்றும் தமிழகமெங்கும் இருந்து வருகை தந்துள்ள சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், வருங்கால ஆலிம் பெருமக்கள், ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தை சொல்லிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குர்ஆனையும் ஹதீஸையும் நமக்கு தொகுத்து தந்தவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் வாழும் காலத்தில் சில சம்பவங்களை பார்க்கிற போது அந்த சம்பவத்திற்குரிய நாயகனாக நாம் இருந்துவிடக்கூடாதா என்று நினைப்பார்கள் என்று வரலாறுகளை பார்க்கிறோம். நாம் எல்லோரும் இங்கே பெரும்பாலும் உலமாக்கள் அதிகமாக இருக்கிறார்கள்.
ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு, துல்பிஜாதை, இந்த வரலாறு ரலியல்லாஹு அன்ஹு, இந்த வரலாறுகளை எல்லாம் நாம் நிறைய படித்திருக்கிறோம், மக்களுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். இந்த சஹாபாக்களுடைய நல்லடக்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்டு நேரத்திலே சஹாபாக்களில் சிலர்கள் அந்த ஜனாசாவாக நாம் இருக்கக்கூடாதா என்று நினைப்பார்கள் என்று வரலாறுகளை பார்த்திருக்கிறோம். அதுபோன்று நம் காலத்திலே இப்பொழுது இந்த நிகழ்வை பார்க்கிற போது யூசுஃபிகளில் ஒருவராக, இந்த பாராட்டு விழாவை நடத்தக்கூடியவர்களில் ஒருவராக நாமும் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. காரணம் என்னவென்றால், வாழும் இறைநேசர், நம் காலத்தில் இறைநேசரை பார்க்க வேண்டும் என்றால் இது போன்ற உலமா பெருமக்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உறவு முறை என்பது பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்குமான உறவு, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு முறை இருக்கிறது, கணவன் மனைவி உறவு முறை இருக்கிறது, ஆசிரியர்கள் மாணவர் உறவு முறை இருக்கிறது. ஆனால் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய உறவு முறை ஏதோ பலனடைகிறார்கள், கணவன் மனைவி உறவு முறை பலனடைகிறார்கள். ஆசிரியர்கள் மாணவர் உறவு முறை என்பது அது வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. நீங்கள் நினைக்கலாம், அதான் கல்வி கற்கின்றோமே என்று நினைக்கலாம். அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, வரலாறுகளால் தான் சொல்ல முடியும். நாம் ஒவ்வொருத்தரும் பல உஸ்தாத்மார்கள்ட்ட ஓதி இருக்கிறோம். எல்லா உஸ்தாத்மார்களுமே நம்முடைய துவாவுக்கும் போற்றுதலுக்கும் கண்ணியத்துக்கும் உரியவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு ஆலிம் உருவாகிறார் என்றால் ஒவ்வொரு கிதாபுக்கும் ஒவ்வொரு உஸ்தாத், ஹிஃப்ஸுக்கு, தஜ்வீதுக்கு, அதே மாதிரி தஃப்சீர், ஹதீஸ், நஹ்வு, ஃபிக்ஹ், மசாயில், இப்படி ஒவ்வொருவருக்கும் பல உஸ்தாத்மார்களை நாம் ஓதி இருப்போம். எல்லா உஸ்தாத்மார்களும் நம்முடைய கண்ணியத்திற்குரியவர்கள், துவாக்குரியவர்கள். அவருடைய துவாவை கொண்டுதான் இன்றைக்கு நாம் நன்றாக இருக்கிறோம் என்று சொன்னால் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் சில உஸ்தாத்மார்கள் நம்முடைய இரத்த ஓட்டத்திலே இரண்டர கலந்து விடுவார்கள், அதை பிரிக்கவே முடியாது. அந்த உணர்வைத்தான் நான் வார்த்தைகளால் சொல்ல முடியாது, வரலாறுகளால் தான் சொல்ல முடியும் என்று சொன்னேன். உதாரணத்துக்கு வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உஸ்தாத், இமாம் அஹமது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி மாணவர், இரண்டு பேரும் இரு மிகப்பெரிய இமாம்கள் என்று நம் எல்லாருக்கும் தெரியும். அஹமது ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நேரத்தில் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போய் பார்க்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் உண்டான தொடர்பு என்ன? இமாம் அஹமது ரஹ்மத்துல்லாஹி நிறைய உஸ்தாத்மார்கிட்ட ஓதி இருக்கிறாங்க. ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கிட்ட அளவு கடந்த ஒரு பாசம், அளவு கடந்த ஒரு மரியாதை. ஆக உஸ்தாத் போய் மாணவரை பார்க்க வர்றாங்க. அஹமது ரஹ்மத்துல்லாஹி பார்க்க வரும் பொழுது இவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, நம்முடைய உஸ்தாத் நம்மளை பார்க்க வந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த சந்திப்பின் காரணமாக அவர் உடல் ஆரோக்கியம் பெற்றார்கள். நான் சொல்வது கதை அல்ல, வரலாறு, நீங்கள் படித்து பார்க்கலாம். சந்தோஷம் தாங்க முடியாமல் அகமது ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆரோக்கியம் பெற்று ஒரு எழுந்திருச்சு உட்கார்ந்துட்டாங்க.
இவர்களை பார்த்துட்டு வந்த உஸ்தாது ஷாஃபி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரொம்ப திறமையான மாணவராச்சே, இவ்வளவு உடல்நிலை பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த கவலையிலேயே அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டுருச்சு. இப்ப இவங்க போய் அவங்கள பார்க்க போறாங்க, உஸ்தாதை போய் மாணவர் பார்க்க போறாங்க. பார்த்த உடனே அவங்க எழுந்திருச்சு உட்கார்ந்துட்டாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய மாணவர் திறமையான மாணவர், ஹதீஸ்களை எந்த அளவுக்கு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மாணவர், நான் ரொம்ப கவலைப்பட்டேன் இப்படி பாதிக்கப்பட்டாரே அப்படின்னு, ஆனா இன்னைக்கு நல்லபடியா வந்து சேர்ந்துட்டாரு, ஆரோக்கியம் பெற்றுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷத்தில் அவர்கள் ஆரோக்கியம் பெற்றார்கள் என்று நாம் வரலாறிலே படிக்கிறோம், பார்க்கிறோம். அருமையானவர்களே, இதுதான் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உண்டான ஒரு உறவுமுறை. இது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, வரலாறுகளால் தான் சொல்ல முடியும். ஆகவேதான் இன்றைக்கு எத்தனையோ உஸ்தாத்மார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் கூட நம்முடைய ஹசரத் கிப்லா அவர்களுக்கு யூசுஃபி ஆலிம்கள் சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்துகிறார்கள் என்றால் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த உலகத்துல இறைநேசர் இறைநேசர் ஏன் சொல்றோம், ஹசரத்தை இறைநேசர்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, பல காலகட்டங்களில் துனியா அவர்களை தேடி வந்தது. சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான எல்லா சூழ்நிலைகளும் அமைந்தது. ஒன்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் நினைவுபடுத்தி முடித்துக் கொள்கிறேன். ஹசரத் அவர்கள் சிங்கப்பூர்ல தராவி தொழ வைக்கக்கூடியவர்கள், சிங்கப்பூர்ல தராவி தொழ வைக்கக்கூடியவர்கள். அப்படி தொழ வைக்கக்கூடிய நேரத்தில் சிங்கப்பூர் பிரதமரை சந்திப்பதற்கு ஹசரத்துக்கு வாய்ப்பு கிடைத்தது. சிங்கப்பூர்ல பிரதமருக்கு சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. ஹசரத்தை வச்சுதான் பேசுவோம். அந்த நேரத்தில் சிங்கப்பூர் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த உலகத்திலே எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ஒரு நாடு சிங்கப்பூர் போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு. சின்னஞ்சிறு எழில் நாடு, சிந்தனையில் உயர்நாடு அப்படின்னு நாகூர் ஹனீஃபா அவர்கள் பாடலை இப்போ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆக சிங்கப்பூர் என்பது எல்லாரும் அங்கே இருக்க வேண்டும், சிட்டிசன் கிடைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நாடு. அந்த ஊர்ல தராவி தொழுகைக்காண்டி போகும்போது பிரதமரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த பிரதமர் கேட்டாராம், உங்களுக்கு நாங்க இந்த ஊருடைய சிட்டிசன் தர்றோம் அப்படின்னு, இந்த ஊருடைய சிட்டிசன்ஷிப் தர்றோம், இங்கே இருக்கிறீங்களா? அந்த நேரத்தில் ஹசரத் என்ன சொன்னாங்க? யாரு? நம்முடைய ஹசரத் கிப்லா தாமத் பரக்காத்து மலி ஹசரத் யூசுஃபியாவோட முதல்வர் ஹசரத் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு மதரசா இருக்கு, பாடம் நடத்தணும்னு சொன்னாங்களா. அல்லாஹ் அக்பர். யார் இப்படி சொல்வார்கள்? யாரா சொல்ல முடியுமா? சிங்கப்பூர்ல சிட்டிசன் இப்ப நமக்கு கிடைச்சா உடனே போயிருவோமா இல்லையா? சுகபோகமான வாழ்க்கை, மனைவி மக்களுக்கு நல்ல பாதுகாப்பான வாழ்க்கை, பொருளாதாரத்துல எங்கேயோ போயிடலாம். ஆனா அவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல, நான் வந்து எனக்கு மதரசா இருக்கு, பாடம் நடத்தணும்னு சொல்லி அவர்கள் அதை சிட்டிசன் வேண்டாம்னு சொல்லி மறுத்து விட்டார்கள் என்று நாம் கேள்விப்பட்டோம். அருமையான பெருமக்களே, நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். பொதுவாக வந்து இப்ப நம்ம எல்லாம் வெளியூருக்கு போறோம், பல ஊர்களுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஊருக்கு போய் சுத்தி பார்க்க ஆசைப்படுவோமா இல்லையா? சிங்கப்பூர்ல ஹசரத் அவர்கள் தொலை வைக்க பள்ளிவாசலுக்கு உள்ள போயிட்டா குர்ஆன் தமாம் பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்க.
குர்ஆன் தமாம் பண்ணிவிட்டு தான் வெளியே வருவார்களாம். வெளியே பார்க்க முடியாது. அந்த கடைக்கு போறது, இவரை போய் பார்க்கிறது, அந்த ஹாஜியாரை பார்க்கிறது, அல்லது வந்து வேற யாரையாவது சுத்தி பார்க்கிறது, சிங்கப்பூரை என்பதே கிடையாது. போய் இறங்கிட்டாங்கன்னு சொன்னா மறுபடியும் அவர்கள் ஊருக்கு எப்ப புறப்படுறாங்களோ அப்பதான் பள்ளிவாசல் விட்டு வெளியே வருவார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். இந்த தன்மைகள் எல்லாம் இறைநேசர்களுக்கு தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்லாமா கலீல் அஹ்மது கீரியுடைய ஹஸரத் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல்லாஹ் தஆலா அவருடைய கபரை விசாலப்படுத்துவானாக. மிகச்சிறந்த நிர்வாகி. அவர்களை இந்த சமுதாயம் இன்னும் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மிகப்பெரிய ஒரு சிறந்த நிர்வாகி ஹஸரத் அவங்க கடைசி நேரத்தில் உலமாக்களாகிய இலியாஸ் ஹாஜி ஹஸரத், நாங்க ஜமாத்துல் உலமா நிர்வாகிகள் எல்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதை இப்ப இங்க வெளிப்படையா சொல்ல முடியாது. மிகச் சிறந்த நிர்வாகி, அவர்கள் போர்க்குணம் கொண்டவர்கள். அல்லாமா கலீல் அஹ்மது கீரி ஹஸரத் அவர்கள் ஒரு நாள் ஹஸரத் சொன்னாங்களா, இதை படிச்சு பாருங்கன்னு கொடுத்தாங்க ஒரு சீட்டை. அதுல எழுதிருந்துச்சு, என்னுடைய ஜனாசா தொழுகைய யார், டைம் ஆயிடுச்சு, ஒரு நிமிஷம், ஜனாசா தொழுகைய என்னை பற்றி யார் நன்கு தெரிந்தவர்களோ அவர்கள் தான் தொலை வைக்கணும்னு போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க உங்க சகோதரர்கள் தானே அப்படின்னு சொன்னாங்களாம். ஹசரத் சொன்னாங்களா, அப்படின்னா நான் என் சகோதரர் எனக்கு ஜனாசா தொலை வைக்கணும்னு நான் எழுதியிருப்பேனே, நீங்க தான் தொலை வைக்கணும்னாங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப ஹசரத்துடைய தேர்வு, அவங்க எவ்வளவு பெரிய உஸ்தாது, எவ்வளவு பெரிய ஆளு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருடைய தேர்வு இருக்குமானால் எவ்வளவு பெரிய இஹ்லாஸையும் தக்வாயும் உள்ளத்தில் இருந்தால் அந்த இடத்தை அவர்கள் பிடித்திருக்க முடியும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த நிகழ்வின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது போன்ற வரலாற்றுக்குரியவர்களை நாம் நினைவுபடுத்தி வரலாறுகளை நினைவுபடுத்த வேண்டும். வரலாறுகள் மறைக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. வாழும் காலத்திலேயே நாம் இது போன்ற வரலாறுகளை நாம் நினைவுபடுத்தி பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்ற போது அடுத்த தலைமுறை ஆசைப்படும், நாமும் இது போன்று உருவாக வேண்டும், நாமும் இன்னொரு சமுதாயத்தை போன்று உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வுடைய நோக்கம். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வரலாறுகளை தமிழகமெங்கும் எல்லா நிர்வாகிகளுக்கும் ஜமாஅத்துல் உலமா சபை கொண்டு சென்றது. யார் ஜமாஅத்துல் உலமா சபையை உருவாக்கியது யார்? அதுபோன்று மஜ்லிஸுல் மதாரிஸ் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் இருந்து சிறப்பாக நடத்துகின்ற அமைப்பு. அதை உருவாக்கியவர்கள் TM Salahuddin ஹசரத் அவர்கள், நைனார் முகமது பாக்கி ஹசரத் அவர்கள், கலந்தர் மஸ்தான் ரஹ்மான் ஹசரத் அவர்கள். இப்ப வரலாறுகளை அவ்வப்போது அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு ஹசரத் கிப்லா அவர்களுக்காக வேண்டிய இந்த நிகழ்வை இந்த யூசுஃபியர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருந்தார்கள். டெய்லி அங்க அழைப்பு கொடுத்தோம், இங்க அழைப்பு கொடுத்தோம், அவர்கள் அழைத்தோம் என்று மிக இஹ்லாஸான முறையில் ஏதோ நடத்தின போனா இந்த பெருமைக்காக புகழ்ச்சிக்காக அல்லாமல் அசத்துடைய துவாவை பெறுவோம் என்ற உளப்பூர்வமான எண்ணத்திலே அல்லாஹ் நல்லா திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 203 யூசுஃபிகளும் ஒன்றாக சேர்ந்து சிறப்பான இந்த நிகழ்வை நடத்தியதன் மூலமாக நமக்கெல்லாம் ஒரு பாடம், உங்கள் உஸ்தாதுகளுக்கு நீங்க என்ன செய்தீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி நம் முன்னால் வைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்வை கபூல் செய்வானாக. இதற்காக வேண்டி ஏற்பாடு செய்த அத்தனை உலமா பெருமக்களையும் உதவி செய்த அத்தனை பெருமக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.